யார் அந்த சார்? வாயை விட்டு சிக்கிய அந்த அமைச்சர். தி.மு.க ஆட்சியே ஆட்டம் காணும். அதிர்ச்சி மேல் அதிர்ச்சி தகவல். தமிழகத்தில் அடுத்தடுத்து பாலியல் வன்கொடுமை சம்பவங்கள் அரங்கேறி வருவது தமிழக மக்களிடையே பெரும் அச்சத்தை கிளப்பியுள்ளது. குறிப்பாக தமிழகம் முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்திய சம்பவம் அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வன்கொடுமை. இந்த கொடுமையான செயலில் ஈடுபட்ட தி.மு.க அனுதாபி ஞானசேகரன் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற காவலில் இருக்கிறார். இந்த குற்றம் தொடர்பாக பதிவு செய்யப்பட்ட முதல் தகவல் அறிக்கையில் இருந்த விவரங்கள் சில ஊடகங்களில் வெளியாகின. அதில் மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்த நபர் சார் ஒருவருடன் தனியாக இருக்க வேண்டும் என மிரட்டியதாக கூறப்பட்டிருந்தது. இதனையடுத்து அந்த நபர் குறிப்பிட்டதாக சொல்லப்படும் சார் என்பவர் யார் என கேள்விகள் எழுந்தன. தமிழகம் முழுவதும் யார் அந்த சார் என்ற கேள்விகள் முன்வைக்கப்பட்டது. இந்த விவகாரம் தொடர்பாக உயர்நீதிமன்றம் தாமாக முன்வந்து சிறப்பு புலனாய்வு குழுவை அமைத்து விசாரணை மேற்கொண்டு வருகிறது. தி.மு.க அனுதாபி ஞானசேகரன் அமைச்சர் மா சுப்பிரமணியனுடன் வலம் வந்த புகைப்படங்களும் வெளியாகி பெரும் அதிர்வலைகளை கிளப்பியது. ஏற்கனவே பதினான்கு பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கும் நிலையில் அபிராமபுரம் காவல் நிலைய எழுத்தர் மருதுபாண்டியனும் இந்த வழக்கில் சேர்க்கப்பட்டிருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. காவல்துறைக்கு பின்னால் அரசியல் தொடர்பு இருக்க வாய்ப்பு உண்டு என்ற தகவலும் வெளிவந்திருக்கிறது. இருபதற்கும் மேற்பட்ட வழக்குகளில் சிக்கியிருக்கும் ஞானசேகரன் சுதந்திரமாக அமைச்சர் மா சுப்பிரமணியனுடன் சுற்றி வந்தது குறித்தும் விரைவில் விசாரணை மேற்கொள்ள இருக்கிறார்கள் சிறப்பு குழுவினர். அண்ணா பல்கலை மாணவி அந்த சம்பவம் நடந்த உடனேயே சம்பந்தப்பட்ட ஞானசேகரனை கோட்டூர்புரம் காவல் நிலையத்திற்கு அந்த பகுதியில் உள்ள சில நபர்கள் கொண்டு வந்து விட்டிருக்கிறார்கள். ஆனால் சில மணி நேரத்தில் அப்பகுதி ஆளும் கட்சியினர் ஞானசேகரனை காவல் நிலையத்திலிருந்து அழைத்துச் சென்றுள்ளார்கள். மேலும் மாணவியின் புகார் வலுவாக இருந்ததால் போலீசார் அவனை கைது செய்துள்ளனர். மேலும் இவ்விவகாரம் விஸ்வரூபம் எடுக்கக்கூடும் என்பதை உணர்ந்த போலீஸ் உயரதிகாரிகள் சிலர் பாலியல் கொடுமை செய்த ஞானசேகரனை என்கவுண்டரில் போட்டு விடலாமா என்பது வரைக்கும் ஆலோசித்தார்கள். ஆனால் அந்த ஆலோசனையை முதற்கட்டத்திலேயே அப்பகுதி அமைச்சர் தரப்பு தடுத்து நிறுத்திவிட்டதாம் என்ற திடுக்கிடும் தகவல்கள் பத்திரிகைகளில் வெளியாகியது. இப்படிப்பட்ட நிலையில்தான் தமிழக சுகாதாரத்துறை அமைச்சர் பொது நிகழ்ச்சிகளில் பெரிதாக கலந்து கொள்ளவில்லை. அப்போது செய்தியாளர்களை கூட சந்திக்காமல் எஸ்கேப் ஆனார். ஏன் மாசுவின் தொகுதியில் அவர் இல்லாமலேயே பொங்கல் தொகுப்பு விழாவை நடத்தினார் முதல்வர் ஸ்டாலின். இந்த நிலையில்தான் யார் அந்த சார் குறித்த விவாதங்களை திரும்பவும் தொடங்கி வைத்திருக்கிறார் MaSubramanian. ஆமாம், கஞ்சா கருப்பை மிரட்டும் தொனியில் பேசிய அமைச்சர் மாசு அண்ணா பல்கலை விவகாரத்தில் வாயை திறக்கவில்லை, அப்போ எங்கே சென்றார் என நெட்டிசன்கள் கேள்விகளை எழுப்பியுள்ளனர். அது மட்டுமல்லாமல் பாஜக தலைவர் annamalaiயிடம் நேருக்கு நேர் விவாதம் நடத்த தயார் என வாயை விட்டு சிக்கியிருக்கிறார் மாசு. ஏற்கனவே அண்ணா பல்கலை விவகாரத்தில் ஞானசேகரன் யாருடன் பேசினார் என்பது குறித்த தகவல்கள் என்னிடம் உள்ளன. ஆதாரங்களை நான் ஒரு நாள் வெளியிடப் போகிறேன். வழக்கின் போக்கை தெரிந்து கொண்டு ஆதாரங்களை வெளியிடுவேன். ஞானசேகரன் செய்த குற்றச்செயலுக்கு பின் யார் யாரிடம் பேசினார் என என்னிடம் ஆதாரம் உள்ளது என கூறியிருக்கிறார். இந்த நிலையில் அரசியலில் லைம்லைட் பெற செய்தியாளர்களை சந்தித்த மாசுவுக்கு அதுவே ஆப்பாக மாறியுள்ளது. எல்லாவற்றிற்கும் காரணம் அண்ணா பல்கலை மாணவி வன்கொடுமை விவகாரம்தான். இது இத்தோடு முடியுமா அல்லது அடுத்தடுத்த நடவடிக்கைகள் வெளிப்படுமா என்பது சென்னை மட்டுமல்ல தமிழகம் முழுவதும் திமுகவுக்குள் பேச்சாக இருக்கிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.